வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நெதர்லாந்தில் பரபரப்பு, கத்திக்குத்து தாக்குதலில் ஐந்து பேர் காயம். ஜெர்மனியில் வங்கி அட்டைகளை பயன்படுத்துவோருக்கு விசேட எச்சரிக்கை. பிரான்சில் பயணப்பட்டியை மறந்துவிட்டு சென்றால் ஆயிரத்து ஐநூறு யூரோ அபராதம். நாளை சூரிய கிரகணம், சுவிட்சர்லாந்தில் வானியலாளர்கள் வெளியிட்ட தகவல். மருத்துவமனையில் மன்னர் சார்ல்ஸ். ஆர்டிக் போர் வெடிக்கும், ட்ரம்பின் கனவு திட்டத்திற்கு புட்டின் மிரட்டல். துருக்கி போராட்டம், ஆயிரத்து தொன்னூறை நெருங்கிய கைது. ஜெர்மனி ஆஸ்திரியா அமைச்சர்களின் சிறிய பயணம் ரத்து. இனி விரிவான செய்திகள். நெதர்லாந்தில் பரபரப்பு, கத்திக்குத்து தாக்குதலில் ஐந்து பேர் காயம். நெதர்லாந்தின் மத்திய ஆம்ஸ்டர்டாமில் உள்ள டாம்ஸ்கொயர் என்ற இடம் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியாகும். இந்த நிலையில் இங்கு வந்த மர்ம நபர் ஒருவர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கண்ணில் பட்டவர்களை திடீரென சரமாரியாக குத்தி தாக்குதல் நடத்தியுள்ளார். இதில் ஐந்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். பலர் தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தால் டாம்ஸ்கொயர் உள்ளிட்ட சில பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் தாக்குதல் நடத்தி அந்த நபரை மடக்கி பிடித்தனர். மேலும் போலீசார் அவனை மடக்கி பிடிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. ஜெர்மனியில் வங்கி அட்டைகளை பயன்படுத்துவோருக்கு விசேட எச்சரிக்கை. ஜெர்மனி உட்பட பல நாடுகளில் வங்கி அட்டைகளை திருடி மக்களின் பணம் கொள்ளையிடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் உங்கள் வங்கி அட்டை திருடப்பட்டால் திருடர்கள் உங்கள் பணத்தை விரைவாக எடுத்து செல்லலாம். ஆனால் ஒரு எளிய செயன்முறை உங்கள் பணத்தை பாதுகாக்க உதவ அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உங்கள் அட்டையில் மூன்று முறை தவறான பின் செலுத்தப்பட்டால் அது செயலிழந்து விடும்படியான ஒரு குறிப்பை வங்கியிடம் தெரியப்படுத்துங்கள். இதன் மூலம் உங்கள் கார்டை திருடியவர் மூன்று முறை தவறான பின்னை உட்செலுத்தினால் அது செயலிழந்து விடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாதுகாப்பாக இருப்பதற்கு யூகிக்க கடினமாக இருக்கும் வலுவான எண்ணை தேர்வு செய்யுங்கள். அதை எழுதவோ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவோ கூடாது. அத்துடன் உங்கள் பின்னை அடிக்கடி மாற்றுவது ஆபத்துகளை குறைக்கிறது. எப்போதும் அதிகாரப்பூர்வ ஏடிஎம்களை பயன்படுத்துங்கள். வித்தியாசமான சாதனங்கள் ஏதும் ஏடிஎம்மில் இருந்தால் எச்சரிக்கையாக இருங்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் பயண பெட்டியை மறந்துவிட்டு சென்றால் ஆயிரத்து ஐநூறு அபராதம். பிரான்சில் தொடருந்து பயணங்களின் போது உங்கள் பயண பெட்டிகளை விட்டுச் சென்றால் ஆயிரத்து ஐநூறு யூரோக்கள் வரை அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. தொடருந்துகளில் பொதிகளை மறந்துவிட்டு செல்லுதல் தொடர்ந்து போக்குவரத்துக்கள் தாமதங்களை சந்திப்பதற்கு பெரும் காரணமாக அமைகின்றன. இதனை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட இந்த சட்ட மாற்றத்துக்கு ஆதரவாக வாக்குகள் பதிவானதை அடுத்து மிக விரைவாக நடைமுறைக்கு வரும் வீதம் இது சட்டமாக்கப்பட்டுள்ளது. பொதிகளை மறந்துவிட்டு செல்வது முதன்முறை என்றால் எழுபத்தைந்து யூரோக்கள் குற்றப்பணமும், இரண்டாவது முறை என்றால் நூற்றி எண்பது யூரோக்களும், மூன்றாம் முறைக்கு ஆயிரத்து ஐநூறு யூரோக்களும் குற்றப்பணமாக அறவிடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
நாளை சூரிய கிரகணம். சுவிட்சர்லாந்தில் வானியலாளர்கள் வெளியிட்ட தகவல். சுவிட்சர்லாந்தில் நாளை பகுதி சூரிய கிரகணத்தை பார்வையிட முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை காலை பதினொன்று இருபது மணியளவில் சந்திரன் சூரியனுக்கு முன்னால் நகரத் தொடங்கும். இருப்பினும் அது சூரியனை முழுவதுமாக மறைக்காது. கிழக்கை விட சுவிட்சர்லாந்தில் மேற்கில் கிரகணம் சற்று முன்னதாகவே தொடங்கும். ஜெனீவாவில் காலை பதினொன்று பதினான்கு மணி முதல் சூரியனின் ஒரு பகுதி சந்திரனால் மறைக்கப்படும். பேர்னில் காலை பதினொன்று பதினேழு மணிக்கும், பாசலில் காலை பதினொன்று பதினெட்டு மணிக்கும், சூரிச்சில் காலை பதினொன்று இருபது மணிக்கும் சூரியன் மறைக்கப்பட்டது தொடங்கும். மதியம் பனிரெண்டு இரண்டு மணி முதல் மதியம் பனிரெண்டு ஏழு மணி வரை அதிகபட்ச இருள் அடையும். சூரியனில் ஆறில் ஒரு பங்கு மறைக்கப்படும். பின்னர் சந்திரன் சூரியனின் உச்சியை நோக்கி பின்வாங்கும் நிகழ்வு தொடங்கி சுமார் தொன்னூறு நிமிடங்களுக்கு பின்னர் பகுதி கிரகணம் முடிந்துவிடும். சூரியனை நேரடியாக பார்க்க வேண்டாம் என வானியலாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். உலகில் வருடத்திற்கு இரண்டு முதல் ஐந்து கிரகணங்கள் நிகழ்கின்றன. ஆனால் அவை உலகின் ஒரு சிறிய பகுதியில் மட்டுமே தென்படும். சுவிட்சர்லாந்தில் இனி முழு சூரிய கிரகணம் இரண்டாயிரத்து எண்பத்தொன்று செப்டம்பர் மூன்றாம் திகதியே நிகழும். நாளைய பகுதி சூரிய கிரகணம் இருபத்தோராம் நூற்றாண்டின் பதினேழாவதும் அந்த ஆண்டின் முதலாவது கிரகணமாக இருக்கும். மருத்துவமனையில் மன்னர் சார்ல்ஸ். இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்து வரும் அவருக்கு சில பக்க விளைவுகள் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவை தற்காலிகமானவை என்று பக்கிங்ஹாம் அரண்மனை அறிக்கை வெளியிட்டது. மருத்துவரின் ஆலோசனைக்கு ஏற்ப மன்னர் சார்ல்ஸ் இன்று மேற்கொள்ள இருந்த சில பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தமக்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளதாக மன்னர் சார்ல்ஸ் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் அறிவித்தார். ஆனால் மேற்கொண்ட விவரங்கள் பகிரவில்லை. ஆர்டிக் போர் வெடிக்கும் ட்ரம்பின் கனவு திட்டத்திற்கு புட்டின் மிரட்டல். கிரீன்லாந்தை கைப்பற்றும் முடிவில் டொனால்டு ட்ரம்ப் தீவிரமாக இருப்பார் என்றால் ஆர்டிக் பகுதியில் போர் வெடிக்கும் என்பது உறுதி என ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் திடீர் மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த விவகாரத்தில் ட்ரம்பின் அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும் என்பதை ரஷ்யா மிக நெருக்கமாக கண்காணித்து வருவதாகவும் புட்டின் எச்சரித்துள்ளார். ரஷ்ய நகரமான மர்மன்ஸ்கில் நடந்த சர்வதேச ஆர்டிக் மன்றத்தில் உரையாற்றிய விளாடிமிர் புட்டின், கிரீன்லாந்து தொடர்பாக அமெரிக்க தரப்பில் முன்னெடுக்கப்படும் தீவிரமான திட்டங்களை பற்றி நாம் பேசுகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். அவை நீண்டகால வரலாற்று பாரம்பரியம் கொண்டவை என்றார். கிரீன்லாந்தை கைப்பற்றும் ட்ரம்பின் முடிவு தீவிரமானது என்பதை புட்டின் குறிப்பிட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் ரஷ்யா தனி கவனம் செலுத்தி வருவதையே சுட்டிக்காட்டுகிறது. ஆர்டிக் பகுதியில் ரஷ்யா எவரையும் ஒருபோதும் அச்சுறுத்தியதில்லை என்று குறிப்பிட்ட புட்டின், ஆனால் அதன் நலன்களை பாதுகாக்க தயாராக இருப்பதாகவும் அந்த பகுதியில் அதிக ராணுவ வீரர்களை நிறுத்தும் திட்டம் இருப்பதாகவும் புட்டின் தெரிவித்துள்ளார். வட அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் ஒரு இடையகமாக வடக்கு அட்லாண்டிக்கில் கிரீன்லாந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தீவாகும். கிரீன்லாந்து விவகாரத்தில் முதல் முறையாக ரஷ்ய ஜனாதிபதி தமது கருத்தை பதிவு செய்துள்ளார்.
துருக்கி போராட்டம், ஆயிரத்து தொள்ளாயிரத்தை நெருங்கிய கைது. துருக்கியில் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் சிறையில் அடைக்கப்பட்டதற்கு எதிராக நாடு முழுவதும் நடைபெற்று வரும் போராட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்தை நெருங்கியுள்ளது. இதுகுறித்து உள்துறை அமைச்சர் அலி ஏர்லிகயா கூறியதாவது: பல்வேறு நகரங்களில் கடந்த புதன்கிழமை முதல் நடைபெறும் போராட்டம் தொடர்பாக இதுவரை ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பது பேர் கைது செய்துள்ளோம். அவர்களில் இருநூற்று அறுபது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெறவுள்ளன. அறுநூற்று அறுபத்தி இரண்டு பேர் மீது சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுப்பது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருகிறது என்றார். துருக்கியின் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவரும் அந்த நாட்டின் மிகப்பெரிய நகரான ஸ்தான்புல்லின் மேயருமான எக்ரிம் இமாமோக்லு ஊழல் வழக்கில் கடந்த பத்தொன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற இருக்கும் அடுத்த அதிபர் தேர்தலில் ஆளும் ஏ கே கட்சியை எதிர்த்து எக்ரிம் இமோக்லு போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்ட நாளிலேயே அவர் கைது செய்யப்பட்டது எதிர்க்கட்சியினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனி ஆஸ்திரியா அமைச்சர்களின் சிரியா பயணம் ரத்து. ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியா ஆகிய நாடுகளின் உள்துறை அமைச்சர்களின் சிரிய பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் உள்துறை அமைச்சர் நான்சி ஃபேசர் மற்றும் ஆஸ்திரிய நாட்டின் உள்துறை அமைச்சரான கெர்கார்டு கார்னர் ஆகியோர் ஜெர்மன் ராணுவ விமானத்தில் ஜோர்தானிலிருந்து சிரியாவுக்கு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தனர். இந்த நிலையில் அந்த விமானம் ஜோர்தான் தலைநகர் அம்மானிலிருந்து புறப்படும் முன்னர் பாதுகாப்பு காரணங்களினால் அவர்களது பயணமானது ரத்து செய்யப்பட்டதாக ஜெர்மனி உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சிரியாவில் தீவிர தாக்குதல் நடைபெறக்கூடும் என ஜெர்மன் பாதுகாப்பு அதிகாரிகள் கடுமையாக எச்சரித்ததைத் தொடர்ந்து இந்த பயணமானது ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் அமைச்சர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதை நிராகரிக்க முடியாது எனவும் இத்தகைய அச்சுறுத்தல்களுடன் அவர்களது பயணத்தை தொடர்வது பொறுப்பான முடிவாக இருக்காது எனவும் ஜெர்மன் வெளியுறவுத்துறை குறிப்பிட்டுள்ளது. இந்த பயணமானது முன்கூட்டியே அறிவிக்கப்படாத நிலையில் இரு நாடுகளின் அமைச்சர்களும் சிரியாவின் இடைக்கால அரசின் அமைச்சர்கள் மற்றும் ஐநா நிவாரண அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டிருந்தனர். முன்னதாக கடந்த பதினான்கு ஆண்டுகளாக சிரியாவில் நடைபெற்று வந்த உள்நாட்டுப் போரினால் அந்நாட்டு மக்கள் பெரும்பாலானோர் ஜெர்மனியில் அகதிகளாக தஞ்சமடைந்துள்ளனர்.